ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடி தோட்டத்தில் என்ன வேலை செய்கிறோன்னு பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிக்யூட் தண்ணி கொஞ்சம் ஊற்றலான்ட்டு இப்போ ஊற்றுறேங்க செடிங்களுக்கு. அதை தான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேங்க. நேற்று எல்லாம் கொ செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கலரி விட்டு போயிருந்தாங்க. நல்லா இப்போ காஞ்சிட்டு இருக்குதுங்க. அந்த காஞ்ச வாக்கில் இருக்கும்போது நம்ம வந்து அந்த லிக்யூட் தண்ணி கொடுத்தோம்னா நல்லா அதனுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். பூ வைக்கிறதுக்கும் காய் பெருசாக ஆகிறதுக்கும் இது நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த தண்ணியில் என்னென்ன அதிகமாக நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, சாதம் வடிக்கிற கஞ்சி, அரிசி கழுவுற தண்ணி, புளிச்ச மாவு, வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல், தயிர், மோர், எது இருந்தாலுமே நம்ம வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒன்றரை லிட்டர் வாக்கில் வந்து நான் தண்ணி கொடுக்குறேங்க இதுக்கு. இது வந்து எதுக்கு இந்த விளக்கம் அப்படின்னா, கொஞ்சம் சில பேர் வந்து புது க புது சப்ஸ்கிரைபர் வந்து லிக்யூட் தண்ணினா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டி இந்த வீடியோ வந்து மறுபடியும் ஒரு வீடியோ கொடுக்குறேங்க அவங்களுக்கு வேண்டி. ஒவ்வொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஜக்கும் ஊற்றலாங்க, ஒரு ஜக்கும் ஊற்றலாங்க. ஒரு லிட்ரு போதுமானதுங்க. ஒரு பெரிய பேக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்ரு ஊற்றலாம், போதுமானதுங்க. அது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே எடுத்து வச்ச வீடியோங்க. அதனால தான் உங்களுக்கு பாவக்காய் செடியெலாம் பார்த்திங்கன்னா இன்னும் இருக்குது. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோங்க. அதனால் உங்களுக்கு இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சதுங்க போஸ்ட் பண்ண. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய லிக்விட் தண்ணி நம்ம எதுக்கு கொடுத்து முக்கியமாக நம்ம செடியை வளர்த்தணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஆர்கானிக் முறையில் நாம் வந்து காய்களை விளைய வைக்கணும்னு ஆசைப்படுறதுனால நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம தண்ணி யூஸ் பண்ணும்போது மண்புழு அதிகமாக உற்பத்தி ஆகிங்க. மண்புழு வந்து அதிகமாக வர்றதுனால நம்மளுக்கு வந்து அதாவது தன்னாலே நம்மளுக்கு வந்து மண்புழுனுடைய உரம் கிடச்சிருங்க. நம்ம தனியாக வந்து மண்புழு போட்டு வளர்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அந்த மண்புழு வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுக்கு இந்த தண்ணி பெரிதும் உதவி பண்ணுதுங்க. அதாவது மண்ணுக்குள்ளே சொல்கிறோங்க. நான் மண்ணு வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக ஆகிடுதுங்க. ரொம்ப கல் மாதிரி இருக்கிறது இல்லைங்க. முதல்ல வந்து மண் வந்து நம்ம சாஃப்டாக வச்சுக்கணுங்க. என்னுடைய மண்ணை கூட உங்களுக்கு நான் திங்கக்கிழமை போட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. அந்த மாதிரி இருந்தால் தாங்க வேர் நல்லா ச அதாவது சுலபமாக இறங்கும், செடியினுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த வெண்டைக்காய் செடியிலே பார்த்தீங்கன்னா தக்காளி செடியும் பாருங்கள் போட்டி போட்டு வளர்ந்துட்டு வருது பாருங்கள். அந்த மாதிரி நம்ம ஒரே செ ஒரே பேக்கில் கூட ரெண்டு மூணு செடி வளர்க்குறதுக்கு நம்ம கொடுக்குற சத்து தாங்க காரணம். அதுக்கு கத்திரிக்காய் அறுவடையில் ஒரு கமெண்ட் வந்திருந்ததுங்க. கத்திரிக்காய் செடி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுச சிறு இலை துளுத்த மாதிரி ஒரு ரெண்டு செடி இருந்து அந்த மாதிரி இருந்ததுங்க. அது ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படி இருந்தால் பூ வைக்குமே தவிர காய் வைக்காதுங்க, அது வந்து கத்திரிக்காய் செடிக்கு வர நோவுங்க, அதில் வந்து நீங்கள் எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதுக்கப்புறம் நானும் பார்த்தேங்க, அது வந்து உண்மைதாங்க நீங்கள் சொன்னது. அதனால நான் வந்து அந்த செடியை வந்து எடுத்துட்டேங்க. நீங்கள் கமெண்ட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. தெரியாத விஷயத்தை நீங்கள் சொன்னது விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருந்துங்க. ஏன்னா ஒவ்வொரு செடியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நோவு வந்து எனக்கு இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் இது வர்றது, அதனால எனக்கு தெரியலிங்க. என்னுடைய திராட்சை தோட்டத்தை உங்களுக்கு வந்து கட் பண்ணதை நான் காமிச்சிருப்பேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை நிறைய வச்சிருக்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதையும் ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய்க்கு இது கொம்பு கட்டியிருக்க மாட்டேங்க, கட்டாததுக்கு முன்னே எடுத்த வீடியோங்க இது. அதுக்கப்புறம் தண்ணிலாம் ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க கொம்பு வச்சு கட்டி அது ஒரு தனி வீடியோவாக எடுத்தது. வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லென்த்தாக போகுது வீடியோன்றதுனால ஷார்ட் பண்ணி உங்களுக்கு ரெண்டு வீடியோவாக நான் வந்து டிவைட் பண்ணி கொடுத்தேங்க. வாங்க அடுத்து வந்து திராட்சை தோட்டத்தை பார்க்கலாம். என்னுடைய திராட்சை தோட்டம் இந்த முறை சூப்பர்னு சொல்லிக்கலாங்க. சூப்பரோ சூப்பர் அந்த மாதிரி சொல்லிக்கலாங்க. அந்த அளவுக்கு திராட்சை அவ்வளோ கொத்து கொத்தாக வச்சுட்டு இருக்குதுங்க. எனக்கு இந்த முறை ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா இந்த கொடியை எடுத்துடலான்ட்டு இருந்தேங்க நான் இந்த வருஷம். ஏன்னா காய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக பிடிக்குது, அதனால் வந்து எடுத்துடலாம் கொடியை அப்படின்ற மாதிரி நான் இருந்தேங்க. ஆனால் இந்த முறை வந்து காப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோவுக்கு மேலேயே வைக்கிற அளவுக்கு இந்த முறை அவ்வளோ காப்பு வச்சுருக்குதுங்க. அதனால் பரவாயில்ல, நம்ம எடுக்கணும்னு நினச்சது தப்பு தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க எனக்கு. ஏன்னா செடி பார்த்தீங்கன்னா ரொம்ப புதாராட்டம் ஆயிடுதுங்க. செடி நம்ம அடிக்கடிக்கு கட் பண்ணி கட் பண்ணி விட்றதா இருக்குதுங்க. அதனால தான் எனக்கு இந்த செடி என்னடா இது சும்மா தலைங்க மட்டும் பெரு பெருசாக வளருது, காய்ங்க கம்மியாக வைக்குதேன்னு நினச்சி நான் கொஞ்சம் கவலைப்பட்டேங்க. இப்போ பரவாயில்லைங்க, இந்த முறை நிறையவே காப்பு பிடிச்சிருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கொடி கொடியும் நல்லா ஹெல்த்தாக இருக்குதுங்க. காயும் நிறைய காய் பிடிச்சிருக்குதுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காட்டுறேங்க நான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு மேலே படுத்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என்னால் கொடியை தூக்கி காட்ட முடியலைங்க. அப்படியே காட்டுறேங்க பாருங்கள். பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குது பாருங்கள்.
சூப்பரான திராட்சைங்க இந்த முறை. எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. ஏன்னா இது ஒரு திராட்சை பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோ தாங்க வைக்கும், அதுக்கப்புறம் வைக்காதுங்க. ஆனால் இந்த முறை ஒரு பத்து கிலோவுக்கு வர அளவுக்கு நிறையவே திராட்சை வச்சுருக்குதுங்க. அந்த அளவுக்கு கொடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஹெல்த்தாக இருக்குதுங்க. காய் நல்லா பெரு பெருசாக கொத்து இருக்குதுங்க. இல்லைன்னா ஒரு நாலு காய் மூணு காய் தாங்க வரும் கொத்தி. ரொம்ப சின்ன கொத்தாக தாங்க வைக்குமே. இப்போ பழம் எதுனா இருக்கான்னு பார்க்க சொல்லி ஏற்றி விட்ருக்குறேங்க. என்னுடைய கணவரும் என்னுடைய பையனும் தாங்க வீடியோ எடுக்கிறாங்க. உங்களுக்கு அப்படியே கொத்தை வந்து ஒரு வீடியோ எடுசாமி சப்ஸ்கிரைபர்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுக்க சொன்னாங்க. நம்ம படிக்கட்டுக்கு மேலே தொங்குற கொத்தை கம்பேர் பண்ணும் போது இந்த கொத்து கொஞ்சம் சின்ன கொத்து தாங்க. இருந்தாலும் நம்ம அந்த மாதிரி தொங்க இதை விட்டுருந்தோம்னா இதுவுமே நல்லா வந்து காய் வந்து நல்லா பெரு பெருசாகவே வச்சுருக்குங்க கொத்து வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து சீட்டு மேலே படுத்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக வைக்குதுங்க. அதாவது இதுக்கு சரியான பந்தல் போட்டு என்னால் வந்து இதுக்கு பராமரிக்க முடியலைங்க. இட வசதி போதுமானது இல்லைங்க. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நிலத்துல வந்து போட்டு நம்ம பந்தல் போட்டு விட்டோம்னா சூப்பராக அறுவடை எடுக்கலாங்க. இது வந்து நான் வருமோ வராதோன்ற ஒரு ஆசைக்கு வச்ச கொடிங்க இது. ஆசைக்கு வச்சாலும் நான் காய் வைப்பேன் அப்படின்ட்டு எனக்கு அழகாக வச்சு திராட்சை கொத்து வைக்குதுங்க. வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லா கமெண்ட் கொடுக்குறீங்க, அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் காய் பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள். ஸோ நானே வந்து வீடியோவில் தாங்க காய் பார்க்குறேன். ஏன்னா சீட்டு மேலே இருக்கிறதுனால என்னாலே காய் பார்க்க முடியாதுங்க. வீடியோவில் தான் நானுமே காய் பார்க்குறேங்க. குருவி ஓணானுக்கு தாங்க இப்போ இந்த கொடி வந்து ஒரு பாதுகாப்பு வளையம்னு சொல்லலாங்க. கூண்டு கட்டி வச்சுருக்குதுங்க. ஓணானுங்க வந்து சப்போ நிழலுக்கு வந்து படுத்துக்குது. அந்த மாதிரி இந்த கொடி பா குருவிக்கு ஒரு கூண்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இதனோட கொடி மேலே நம்ம ஏற்றி விட்றதுனால பார்த்தீங்கன்னா கீழேயும் பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்குதுங்க. நம்மளுக்கு வீட்டினுடைய கார் பார்க்கிங் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கூலிங்காக கிடைக்குதுங்க அந்த கொடி மேலே இருக்கிறதுனால.
சூப்பராக இருக்குது பாருங்கள் கொத்து. புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அறுவடை வீடியோ வருதுங்க, பாருங்கள். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்கள் கொத்து பாருங்கள், எப்படி தூக்கி காட்டுறாங்க பாருங்கள், நல்லா பாருங்கள், தெரியுது பாருங்கள். இந்த முறை பரவாயில்லைங்க, நல்லாவே காய் வந்து நிறையவே வச்சுருக்குதுங்க. அதாவது இத்தனை வருஷத்துல இல்லாத காய் இந்த வருஷம் நிறையவே காய் வச்சுருக்குதுங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸ் முளைச்சிருக்குதுங்க. அதை வந்து பிடுங்கி நடலான்ட்டு நடுறாங்க. நட்டது பார்த்திங்கன்னா ரெட்டு க்ரீனு ஒயிட்டுன்னு நட்டங்க. இப்போ எது எது முளைச்சிருக்குது எது எது வந்திருக்குதுன்னு தெரியலிங்க. நாம் இப்போதைக்கு நட்டு வைக்கிறோங்க. அது காய் வைக்கும் போது என்னென்ன செடின்றதை பார்த்துக்கலான்னு சொல்லி வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையேறத்துக்கு கொஞ்சம் இந்த சங்கு பூச்சி வருதுங்க. சங்கு இப்போ பூச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியினுடைய தண்டவே கரெக்டாக கடிச்சிடுதுங்க. கடித்து அந்த தண்டை வந்து சாப்பிட்றதுனால அந்த செடி பார்த்திங்கன்னா வாடி போயிடுதுங்க. அதனால் இப்போ இந்த மலையேறத்துக்கு இந்த பேங்குகளுக்கு என்ன ஒரு தொந்தரவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சங்கு பூச்சிங்க தாங்க அதிகமாக வருது. அதாவது பெரிய செடி ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. இப்போ விதை நட்டு நம்ம முளைச்சி வருது அப்படின்ற மாதிரி நம்ம நட்டோம்னா அதுதாங்க தின்னுது. இப்போ இப்போ விதை நட்டாலுமே சாப்பிட்ருதுங்க, விதை முளைக்கவே விடுறது இல்லைங்க. முளைச்சி வந்தாலும் சாப்பிட்ருதுங்க. இப்போ இந்த பேக்கில் எனக்கு இது ஒரு பிரச்சனை வருதுங்க. அதாவது இப்போ இந்த ரெண்டு மழை தொடர்ந்து வந்ததெல்லாம் எனக்கு இந்த புதுசாக இந்த சங்கு பூச்சி தொல்லை வந்திருக்குதுங்க. அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. பார்க்கலாம், அந்த மழை காலம் முடிஞ்ச பின்னாடி தாங்க அதுக்கு நம்ம வைத்தியமே பண்ண முடியும். இப்போ என்ன பண்ணாலுமே மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து கத்திரி செடி பவுட்ரு தாங்க அடிச்சு விடணும். அது வந்து நான் மழை வர்றதுனால நான் அடிக்கலைங்க. கத்திரி செடி பவுட்ரு தூவி விட்டோம்னா கொஞ்சம் அந்த சங்கு பூச்சிங்கெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுங்க. இதுக்கு மேலே தாங்க அதை கொஞ்சம் தெளித்து விடணும். ஏன்னா இந்த சங்கு பூச்சிங்க வந்து அந்த விதையவே முளைக்க விட மாட்டேன்துங்க. அந்த விதையவே சாப்பிட்ருதுங்க. அதுதாங்க பிரச்சனை. அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. மண்ணை வந்து நம்ம களை அதுக்கு தாங்க கிளறி விட்றோம். கிளறி விட்டோம்னா அந்த கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு அந்த சங்கு பூச்சி செடிக்கிட்ட வர்றதில்லைங்க. அதே நம்ம ஈரத்தோட இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த செடிக்கிட்ட தாங்க அந்த சங்கு பூச்சி தண்டுக்கிட்டே இருக்குதுங்க. நிறைய தண்டுக்கிட்ட தாங்க உக்காந்துட்டு இருக்கு. அதனால தான் சரி கொஞ்சம் அப்படியே கிளறி விட்றோங்க. இப்போதாங்க இந்த சங்கு பூச்சிலாம் என் பேக்கில் வந்து நான் இவ்வளோ பூச்சை பார்க்குறேன். ஏன்னா செடிங்களுக்கு செடின்னு இருந்தால் அதுக்கு ஒரு பூச்சி வர்றதும் அது நம்ம சமாளித்து போகிறதும் அது ஒரு சகஜமான விஷயந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா விதையவே முளைக்க விட மாட்டேங்குதுங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. விதை வந்து சப்போஸ் அதையும் மீறி முளைச்சி வந்தாலுமே அந்த தண்டை சாப்பிட்டு செடியை பட்டு போக வச்சிருதுங்க. இப்போ எனது நிறைய செடி இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் தப்பிச்சு வந்தது தாங்க இந்த செடிங்க.
விதை முளைக்கிறதே பெரிய டாஸ்காக இருக்குது. அதை முளைச்சாலும் இந்த சங்கு பூச்சி விட மாட்டேங்குதுங்க. வேறு என்ன பண்ணுறதுங்க? மாடித்தோட்டம்னு வந்து வச்சோம்னா நம்ம அதெல்லாம் பார்த்து தாங்க ஆகணும். அடுத்த வீடியோ உங்களுக்கு புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.